engalveetilellanalumkarthigai, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
சொல்லுங்க அண்ணாச்சி, வர சொல்லிட்டு அப்படியே அமைதியா என்னையவே பார்த்துக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? எனக்கு இங்க வாரதுக்கு பேசுறதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. என் வீட்டுக்காரியும் அதுக்கெல்லாம் சம்மதமும் சொல்லல. இருந்தாலும் கூப்பிட்டு விட்டது நீங்களாச்சேங்கிறதுனால வந்திருக்கேன். என்ன விஷயம்னு சொல்லுங்க. படிக்கிற பிள்ளைக்கு அவசர அவசரமா மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். படிக்கிற பிள்ளையா இருந்தா என்ன, படிக்காத பிள்ளையா இருந்தா என்ன? என் பிள்ளை தானே. என் பிள்ளைக்கு நான் மாப்பிள்ளை பார்க்காம வேற யார் மாப்பிள்ளை பார்ப்பாங்க? கோவமா இருக்கீங்கன்னா கிளம்புங்க, அப்புறமா பேசிக்கலாம். கோவமாத்தான் இருக்கேன். கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கேன். எதுவா இருந்தாலும் இன்னைக்கே இங்கேயே இப்பயே பேசி முடிச்சிடலாம். என்னன்னு சொல்லுங்க. இப்போ நீங்க கோவமாவே இருந்தா நான் என்ன சொன்னாலும் அது உங்களுக்கு புரியாது. அதெல்லாம் புரியும் அண்ணாச்சி, நானும் படிச்ச வந்தேன், உத்தியோகத்துல இருக்கிற வந்தேன். சொல்லுங்க. படிச்சு உத்தியோகத்துல இருக்கிறவர் பண்ற வேலையா நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறது இப்போ? அண்ணாச்சி, என் பொண்ணு, அவளை எப்படி எங்க யாருக்கு கட்டி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். நான் மாப்பிள்ளை பாக்குறேன், நல்ல மாப்பிள்ளைய அமைஞ்சா கட்டி கொடுத்துருவேன். இப்ப இதுல நீங்க தலையிடுறதுக்கு என்ன காரணம்? காரணம் என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரி, நான் நேரடியாகவே விஷயத்துக்கு வர்றேன். என் மருமகனும் உங்க பொண்ணும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறாங்கன்னு உங்களுக்கும் நல்லா தெரியும், எங்களுக்கும் தெரியும். இது ஒன்றும் முந்தா நாள் பஸ் ஸ்டாப்ல பார்த்து நேற்று தெப்பக்குளத்தில் உட்காந்து பேசுற அளவுக்கு இருக்கிற காதல் கிடையாது. அது உங்களுக்கே நல்லா தெரியும். ரெண்டு பேரும் சின்ன பிள்ளையில இருந்து ஒன்று மண்ணா விளையாண்டுக்கிட்டு இருந்தவங்க. சரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சு போச்சு. இப்போ அதுக்கு உண்டான வயசு வந்ததும் காதலிச்சுக்கலாம், கல்யாண வாழ்க்கையில இணைஞ்சுக்கலாம்னு நினைச்சிருக்காங்க. இப்போ இதுல எங்க வீட்டு பையனை நீங்க வேண்டான்னு சொல்ற அளவுக்கு என்ன காரணம் இருக்கு? அவன் உங்க வீட்டு பையங்கிறதுனாலதான் அண்ணாச்சி வேண்டாம்னே சொல்றோம். இன்னும் ஒரு டிகிரியே முடிக்கல, பத்தா குறைக்கு காலேஜ்ல சஸ்பெண்ட் ஆகி உக்காந்துருக்கான். நாளைக்கே ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை பண்ணி வைப்போம்னு நான் சொல்லல. நீங்க சொன்னாலும் பண்ற ஐடியாவில் நான் இல்ல. சரி, இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா ஒன்றும் வேலைக்காகாது. நீங்க கிளம்புங்க, நானும் கிளம்புறேன். சரி அண்ணாச்சி, என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க. நீங்க பொண்ணை பெத்தவருங்கிறதுனால தான் இவ்வளவு பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன். சரிங்க அண்ணாச்சி, சொல்லுங்க. அவன் காலேஜில் சஸ்பெண்ட் ஆனது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. எக்ஸாம் எழுதுறதுக்கு போய்கிட்டு தான் இருக்கான். இன்னும் 2 மாசத்துல எக்ஸாம் வருது. எப்படியும் டிகிரியை முடிச்சிருவான். அதுக்கடுத்து மேற்படிப்பு படிக்கிறதுனாலும் படிக்கட்டும், இல்லை வேற ஏதாவது வேலைக்கு போறதுனாலும் போகட்டும். உங்க பொண்ணு நீங்க என்ன படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ படிக்க வைங்க. ரெண்டு பேரும் இன்னும் கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகட்டும். அவங்களுக்கு உரிய வயசு வந்ததும் முறைப்படி நம்ம பேசி கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். அவங்களுக்கு அந்த உத்தரவாதத்தை அவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். அவங்களும் கொஞ்சம் நிம்மதியா நல்லா படிப்பாங்கல்ல.
அதை விட்டுட்டு படிக்கிற பிள்ளைக்கு படிப்பை நிப்பாட்டிட்டு அவசர அவசரமா கல்யாணம் பண்ணி கொடுத்தா அந்த பிள்ளையோட வாழ்க்கையும்ல பாழா போகும். இன்னைக்கு நீங்களும் உங்க வீட்டுக்காரமாவும் பிடிவாதம் பிடிச்சு அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். அந்த பொண்ணு ஒரு நாளாவது நிம்மதியா சந்தோஷமா வாழ முடியுமா? நீங்க உங்களுக்கு இருக்கிற செல்வாக்குக்கு என் மருமகனை விட நல்ல மாப்பிள்ளையாவே பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்னே வைப்போம். இருந்தாலும் உங்க பொண்ணுக்கு பிடிக்கணும்ல அந்த பையனை. சரி, அப்படியே நீங்க கட்டாயப்படுத்துனதுக்காக அந்த பையனை பிடிச்சு போய் கட்டிக்கிட்டாலுமே அந்த பொண்ணுக்கு படிப்பையும் நிப்பாட்டிட்டு இப்போ உடனே கல்யாணம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இல்லதான், ஆனா உங்க பையன் நடந்துக்கிற முறை அப்படி இல்லையே. என் பிள்ளைய கூட்டிட்டு போய் தெப்ப குளத்துக்குள்ள உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கான். இன்னும் எங்கிட்ட எங்கிட்ட எல்லாம் கூட்டிட்டு போனானோ? அவன் காலையில 8 மணிக்கு கடைக்கு வந்தா திரும்ப நைட்டு 10 மணிக்கு தான் வீட்டுக்கு போறான். ஃபுல் அண்ட் ஃபுல் என்னோட கண்ட்ரோல்ல தான் இருக்கான். அப்படியெல்லாம் எங்கேயும் போக மாட்டான். ஆமா, உங்க கண்ட்ரோல்ல இருக்கும்போது தானே என் பிள்ளைய தெப்ப குளத்துக்குள்ள கூட்டிட்டு போய் உட்காந்து பேசியிருக்கான். சரிங்க அண்ணாச்சி, என் மருமகன் உங்க பொண்ணை அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போய் பேசுனது தப்பு தான். ஆனா அந்த தப்பை அவங்க ரெண்டு பேரும் பண்றதுக்கு தூண்டுகோலா இருந்தது நீங்க தானே. என்னது, நானா? உங்க பொண்ணோட போனை வாங்கி வச்சுக்கிட்டீங்க. எங்க வீட்டுக்கு உங்க பொண்ணை இப்பெல்லாம் அனுப்புறதும் கிடையாது. எங்க வீட்டு பொண்ணும் இப்பெல்லாம் உங்க வீட்டுக்கு வர்றதும் கிடையாது. காலேஜுக்கு குமார் போறதும் கிடையாது. அப்புறம் அவங்க வேற எங்க தான் பேசுவாங்க? அவங்களுக்கும் அவங்களோட வாழ்க்கையை பத்தின ஒரு பயம் இருக்கும் தானே. ஆமா அண்ணாச்சி, ஆமா. இப்ப யாருக்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு போனை புடுங்கி வச்சு இவ்வளவு கண்ட்ரோலா வச்சதுக்கே இப்படி யாருக்கும் தெரியாம தெப்பக்குளத்துக்குள்ள உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுல நான் நல்லா எல்லாருக்கிட்டையும் பழகுன்னு விட்டுட்டேன்னா அவ்வளவுதான். இல்ல இல்ல, நான் சொல்றத நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க அண்ணாச்சி. இந்த மாதிரி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புறாங்கங்கிற விஷயம் உங்க கவனத்துக்கு வந்ததுமே நீங்க என்ன பண்ணியிருக்கணும்? இப்போ நல்லா படிங்கப்பா, வயசு வந்ததும் அதுக்குண்டான ஏற்பாடை பண்ணுவோம்னு நீங்க சொல்லியிருக்கணும். அப்போ அந்த பிள்ளைங்களும் பயப்படாம இருந்திருப்பாங்கல்ல. அதை விட்டுட்டு என்னமோ போட்டு ஜெயிலில் அடைச்ச மாதிரி உங்க பொண்ணை அடைச்சு வச்சிருக்கீங்க. காலேஜுக்கும் அனுப்புறது இல்ல. இப்போ நீங்க பண்ணதெல்லாம் நீங்க பண்றதெல்லாம் தப்புன்னு நான் சொல்ல வரல. தப்பு முழுக்க என் மருமகன் பேர்லயே இருக்கட்டும். அதுக்காக நீங்க உங்க பொண்ணுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுக்க வேண்டாம்னு தான் நான் சொல்றேன். எப்பவும் போல உங்க பொண்ணை காலேஜுக்கு அனுப்புங்க. அந்த பொண்ணு டிகிரி முடிக்கட்டும். எங்க வீட்டு பையனும் இந்த படிப்பையும் மேல் படிப்பையும் முடிக்கட்டும். அதுக்கப்புறம் உங்க மனசு இறங்கி வந்ததுன்னா மேற்கொண்டு இதை பத்தி நம்ம பேசுவோம். அது வரைக்கும் என் மருமகன் உங்க பொண்ணு இருக்கிற பக்கமே திரும்பி கூட பார்க்க மாட்டான். அதுக்கு நான் உத்தரவாதம் தர்றேன். என்ன சொல்றீங்க? நீங்க ஏதாவது ஒண்ணு மனசுல நினைச்சுக்கிட்டு பொம்பளை பிள்ளையோட படிப்பை கெடுத்து அவளோட வாழ்க்கையை வீணாக்கிறாதீங்க. என்ன சொல்றீங்க என்னாச்சி? நான் உத்தரவாதம் தர்றேன்னு சொல்றேன். என்ன சொல்றீங்க? இப்போ கூட நான் எங்க சொந்தக்கார வீட்டுக்கு போயிட்டு தான் வாரேன். ஒரு பையனோட ஜாதகத்தை கையில வச்சிருக்கேன். என் வீட்டுக்காரம்மா ரொம்ப பிடிவாதமா இருக்கா, உங்க குடும்பத்துக்கு என் பொண்ணை கட்டி கொடுக்க மாட்டேன்னு. ஆனா நீங்க இவ்வளவு தூரம் சொல்றீங்க, எனக்கும் என் மகளை இந்த மாதிரி அவசர அவசரமா கட்டி கொடுக்கறதுல உடன்பாடு இல்லைதான். ஆனாலும் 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 என்ன அண்ணாச்சி, என் மருமகனுக்கு தான் உங்க பொண்ணை கட்டி கொடுக்கணும்னு கூட இப்ப நான் கேட்கல. உங்க பொண்ணுக்கு இப்ப படிப்பை நிப்பாட்டிட்டு அவசர அவசரமா கல்யாணம் பண்ணாதீங்கன்னு தான் கேட்கறேன். சின்ன பிள்ளை, இப்ப கல்யாணம் பண்ணி வச்சா வாழ்க்கையே வீணா போகும். அதுக்கு தான் சொல்றேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க. இன்னும் ஒரு 3-4 வருஷம் போகட்டும். என் மருமகன் அதுக்குள்ள ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துருவான். அப்போ உங்களுக்கு அவனை கண்டிப்பா பிடிக்கும். பிடிச்சா உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க. இல்லைன்னா உங்க விருப்பம் போல நீங்க வேற மாப்பிள்ளைய கூட பார்த்து கட்டி வைங்க.
ஆனா எங்க வீட்டு பையனால உங்க பொண்ணுக்கு இப்படி அவசர அவசரமா படிப்பை நிப்பாட்டிட்டு கல்யாணம் பண்ணி வச்சீங்க, அதனால உங்க பொண்ணோட வாழ்க்கை வீணா போச்சுன்னு ஆயிடக்கூடாது. அதுக்காகத்தான் இப்ப நான் இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியுது அண்ணாச்சி, புரியுது. நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியுது. ஹலோ, என்னம்மா?
ஜாதகத்தை வாங்கிட்டு வரேன்ட்டு போயிட்டு இவ்வளவு நேரமாங்க வாரதுக்கு?
இந்தா அல்லி, மயில் ராவண அண்ணாச்சி என்கிட்ட கொஞ்சம் பேசணும், சாயங்காலம் போல ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்கன்னு சொல்லியிருக்காருன்னு மத்தியானமே உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல, அங்கதான் வந்திருக்கேன்.
என்ன சொல்றாரு? இப்ப அவர்கிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்கு? இல்ல உங்ககிட்ட பேசுறதுக்கு அவருக்கு என்ன இருக்கு?
பையனோட தாய் மாமா இல்ல, அதான் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆஹா, என்னவா?
பிள்ளைக்கு இப்போதைக்கு படிப்பை நிப்பாட்டிட்டு அவசர அவசரமா கல்யாணம் பண்ணாதீங்க, படிக்க போடுங்க, படிப்பை முடிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்து பொறுமையா பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையா இருந்தாலும் சரி, இல்லை எங்க வீட்டு பையனா இருந்தாலும் சரி, அது அப்ப இங்க உங்க விருப்பம் போல பண்ணிக்கோங்க. அதுக்காக இப்போதைக்கு பிள்ளை படிப்பை நிப்பாட்டிடாதீங்கிறாரு.
நல்லா இருக்கே கதை. ஆடு நினையுதேன்னு ஓனாய் அழுகுதான். ஆமா, நம்ம வீட்டு பிள்ளை மேல இப்ப அவருக்கு என்ன இவ்வளவு அக்கறை? இங்க பாருங்க, பார்வதி எனக்கு சின்ன பிள்ளை தான். ஆனா அவ வீட்டுக்காரர் பரமசிவத்தை எனக்கு சுத்தமா பிடிக்காது. அவங்க வீட்டுக்கு என் பொண்ணை நான் அனுப்பவே மாட்டேன். அந்த அண்ணாச்சி கிட்ட கட்டன் ரைட்டா சொல்லிட்டு வந்துருங்க, அவ்வளவுதான். இதுக்கு மேல இதை பத்தி அவர் பேசவே கூடாது.
அவங்கள பிடிக்கலன்னா என்ன பையன்?
இங்க பாருங்க, இதெல்லாம் சரிப்பட்டே வராது. ஆடு பகை குட்டி உறவுங்கிற கதையே நமக்கு வேண்டாம். அவங்க குடும்ப சாவகாசமே வேண்டாம். அவங்க குடும்ப ஆம்பளையெல்லாம் ஒன்றும் சரி கிடையாது. சொல்றத காலுங்க, பேசாம கட்டன் ரைட்டா நான் சொன்ன மாதிரி சொல்லிட்டு வந்துருங்க.
சரி வை வை. சரிங்க அண்ணாச்சி, அப்போ நான் கிளம்புறேன். எனக்கு இன்னும் நீங்க ஒரு பதில் சொல்லலை. அது பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன் அண்ணாச்சி. என் பொண்ணை யாருக்கு கட்டி கொடுக்கணுங்கிறத நான் பார்த்துக்கிறேன், எப்போ கட்டி கொடுக்கணுங்கிறதையும் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் நடைமுறைக்கு சாத்தியப்படுமா என்னங்கிறது தெரியலை. அதுவும் இல்லாமல் அது எப்படி சொல்கிறதுன்னா, சரி உங்களுக்கே தெரியும் தானே. உங்கள் முன்னாடி சொல்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. அது உங்கள் தங்கச்சி பையனுக்கு இது சரிப்பட்டு வராது அண்ணாச்சி. இந்த பேச்சை இதோட விட்டுருங்க. நமக்கு தேவையில்லாமல் மனக்கசப்பு ஏற்பட வேண்டாம், தேவையில்லாமல் நம்ம நட்பு முறிஞ்சதா இருக்க வேண்டாம். போதும், இந்த பேச்சை இதோட விட்டுருவோம். நான் கிளம்புறேன். யோ இந்தாயா ராமகிருஷ்ணா, என் மாப்பிள்ளை எவ்வளவு பதவிசா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு, நீ என்னமோ வானத்துக்கும் பூமிக்கும் எகிரி குதிச்சுக்கிட்டு இருக்க, என்ன பொண்ணை பத்துட்டு வாங்குற திமிரா? ஏய் நீ பேசாம இரு. அண்ணாச்சி நீங்க கிளம்புங்க அண்ணாச்சி. ஆ கிளம்புறேன். ம் நல்லது, வாங்க. போறான் பாரு குண்டு மச்சான், நல்லா தான் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருந்தான் பேசுறது எல்லாத்தையும். அவன் பொண்டாட்டி ஒரு போன் போட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டான உடனே அப்படியே பல்ட்டி அடிச்சிட்டான். போ போ, உன் பொண்ணு ஒன்றும் கட்டணும்னு என் பையனுக்கு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது. மாப்பிள்ள இவன்லாம் ஒரு ஆளுன்னு இவனை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க, வாங்க கிளம்புவோம். எனக்கு இவனையும் பிடிக்காது, இவன் பொண்டாட்டியும் பிடிக்காது. ரொம்ப நல்லது, போ முன்னாடி போய் ஒரு டீ ஆர்டர் பண்ணி குடிச்சுக்கிட்டு இரு. நான் அருணாச்சலத்துக்கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு வரேன், கிளம்பு. மாப்பிள்ளை டீக்கு காசு நீங்க தருவீங்களா எப்படி?
நான் தானே கூட்டிட்டு வந்தேன், போ நான் தரேன் போ. அப்ப சரி. என்ன ராவணா, ராமகிருஷ்ணன் அண்ணாச்சி ஒன்றும் பிடி கொடுக்க மாட்டேங்கிறார் போல. சொல்றத கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. இந்த பொம்பளை பிள்ளை பெற்றவங்களுக்கே இந்த மாதிரி எல்லாம் ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருக்கும் போல. இப்ப எதுக்காவது பயந்து அவசரப்பட்டு கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியது, அதுக்கப்புறம் ஐயோ போச்சே அம்மா போச்சேன்னு கத்த வேண்டியது. ஆமா, நீ சுப்லட்சுமி வீட்டுல போய் பேசிட்டு வந்திருக்க போல. சுப்பு அவங்க பாட்டி தான் கூட்டிட்டு போனாங்க. அந்த பையனுக்கு ஏற்பட்ட நிலைமையை தான் அன்னைக்கு உங்ககிட்ட சொன்னனே. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சுப்புக்கு அந்த பையனுக்கும் டைவர்ஸ் வாங்கிட்டு சுப்புக்கு வேற ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு ஆசைப்படுறாங்க. அதுக்கு சுப்பு சம்மதிக்க மாட்டேங்கிறா. ஆமா, இது என்ன பழக்கம்? ஏதோ நீ பேர் வச்ச மாதிரி சுப்பு சுப்புன்னு கூப்பிட்டுட்டு இருக்க. இல்லப்பா, அது சின்ன பிள்ளையில இருந்தே நம்ம பார்த்து வளர்ந்த பிள்ளையில, நம்ம பாப்பா ஃப்ரெண்டு வேற, அந்த ஒரு இதுலதான். ஓ சரி, என்னதான் சொல்றாங்க அவங்க வீட்டுல? சுப்புலட்சுமி ஸ்ட்ராங்கா அடிச்சு பேசிட்டா, என் வாழ்க்கையை நான் பாத்துக்கிறேன், இதுதான் நான் வாக்கப்பட்ட வீடு, இங்கதான் என்னோட வாழ்க்கை, நீங்க யாரும் தலையிட வேண்டான்ட்டா. நாங்களும் சரின்னு வந்துட்டோம். அவங்க மாமனார் நான் பாத்துக்கிறேன் என் மருமகளன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு மேல நம்ம பேசுறதுக்கு என்ன இருக்கு? ம் சரி, உனக்கு வியாபாரம்லாம் எப்படி இருக்கு? நின்று காசை வாங்கி போட நேரம் இல்லப்பா. பைபாஸை சுத்தி இருக்கிற ஏரியா எல்லாம் ஃபுல்லா டெவலப் ஆகிட்டு வருதா. அதுவும் இல்லாம மதுரையில இருந்து தூத்துக்குடி, திருச்செந்தூர், கன்னியாகுமரி, திருநெல்வேலின்னு போற பஸ் எல்லாம் இந்த ரூட் வழியா தான் போகுது. ஊருக்குள்ள அந்த பஸ் எல்லாம் வர்றது இல்லையில. அதனால மக்கள் எல்லாரும் பைபாஸுக்கு வந்து தான் பஸ் ஏற வேண்டியதா இருக்கு. நல்ல வியாபாரம். சரி, உன் கடைக்கு பக்கத்துல இருக்கிற லேண்டை பத்தி விசாரிக்க சொன்னனே, விசாரிச்சியா? விசாரிச்சிட்டோம்ப்பா. சதுர அடி 4000 ரூபா சொல்றாங்க. 4000மா? ஊருக்குள்ளேயே 4500 தான் போகுது. டெவலப் ஆகிட்டு வர்ற ஏரியால பஸ் ஃபுல்லா இப்ப இந்த பக்கம் தானே வருது. ம் சரி, அப்போ முடிச்சிடலாங்கிறியா நாளுக்கு? ம் முடிச்சிடலாம், வாங்கி போடு. சரி, அப்போ நான் வீட்டுக்கு போய் அப்பா கிட்ட ஒரு வார்த்தை பேசிட்டு உனக்கு தகவல் சொல்கிறேன். நீ அந்த லேண்ட் ஓனர்கிட்ட என்ன ஏதுன்னு பேசு, கொஞ்சம் குறைச்சி கேட்க முடியுதான்னு பாரு. ம் சரிப்பா, சரி சரி, வரட்டா? நம்ம கடைக்கு ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்க, ஒரு டீ கூட குடிக்காம போறியே. ம் எது? ராஸ்கல், அங்க நம்ம தெருவில் இருக்கிற நம்ம கடையிலையும் ஒரு நாளும் டீ குடிக்கிறது இல்ல. சரி, இங்க இவ்வளவு தூரம் எடுத்து ஏறி ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கியே, எங்கேயாவது ஒரு டீயை குடிக்கிறியா? அந்த கடையா இருந்தா என்ன, இந்த கடையா இருந்தா என்ன, ராவணன் எப்பவும் ராவணன் தான். நானும் உன்னை ஒரு நாளாவது என் கடையில டீ குடிக்க வச்சிடலான்னு பாக்குறேன், முடிய மாட்டேங்குதப்பா. சரி, நான் போயிட்டு அப்பா கிட்ட கலந்து பேசிட்டு தகவல் சொல்றேன். நீ கொஞ்சம் என்ன ஏதுன்னு பார்த்து பேசு. ம் வரட்டா? சரிப்பா, சரி, பார்த்து போயிட்டு வா. அல்லி, ஏய் அல்லி.
வந்துட்டேங்க, வந்துட்டேன். ஜாதகம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
வாங்கியாச்சு வாங்கியாச்சு, இந்தா.
நம்ம ஊர் ஜோசியர், நம்ம பக்கத்து ஊர் ஜோசியர் எல்லாருக்கிட்டையும் நல்லா காமிச்சு நல்லா பொருத்தம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து முடிப்போம். என்னங்க?
ராவண அண்ணாச்சி அவசரப்பட வேண்டாங்கிற மாதிரி சொல்றாரு.
பொம்பளை பிள்ளை வாழ்க்கையே வீணாக்கிறாதீங்கிற மாதிரி சொல்றாருமா.
நம்ம வீட்டு பிள்ளை மேலே அவருக்கு என்ன அக்கறை இருக்கு? அதான் சொல்லிட்டேனே, அவங்க வீட்டில் சம்மந்தம் பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைன்னு.
இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போதைக்கு எதுவும் அதை பத்தியெல்லாம் பேச வேண்டாம், உங்க பிள்ளைய படிக்க போடுங்க, படிப்பு முடியட்டும், எங்க வீட்டு பையனும் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துருவான் கூடிய சீக்கிரம். அதுக்கப்புறம் உங்களுக்கு விருப்பம் இருந்தா எங்க வீட்டுக்கு அனுப்புங்க, இல்லாட்டி உங்களுக்கு பிடிச்ச மாப்பிள்ளைக்கே நீங்க உங்க விருப்பத்துக்கு கட்டி வைங்கிற மாதிரி தான் சொல்றாரு. அவர் சொல்றதும் சரியாத்தான் படுது எனக்கு.
அவங்க குடும்பத்துக்கு என் பொண்ணை அனுப்புறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லைங்க.
சரி சரி, உனக்கு விருப்பம் இல்லைன்னா விடு, கத்தாத. எனக்கும் தான் விருப்பம் இல்லை. அதுக்காக அந்த அண்ணாச்சி கூப்பிட்டு வச்சு பேசிக்கிட்டு இருக்கும்போது முகத்தை முறிச்சுட்டு நான் பேசிட்டு வர முடியுமா சொல்லு? நாளப்பனா ஒரு 4 சபையில நாங்க எல்லாரும் ஒண்ணு மண்ணா உட்காந்து பேசணுமா வேண்டாமா?
ஆ, அதோட முடிச்சுக்கோங்க உங்கள் பழக்க வழக்கத்தை. என் பொண்ணு விஷயத்தில் தலையிடுற வேலையெல்லாம் அவருக்கு எதுக்கு? எனக்கும் தான் என் பிள்ளை இன்ஜினியரிங் எல்லாம் படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். இந்த காலத்துல என்ன பண்ணுச்சு, அந்த பையன் ஏதோ மேத்ஸ் குரூப் தான் எடுத்திருக்கான்ட்டு இவளும் மேத்ஸ் குரூப்பே எடுத்தா. சரி, எடுத்ததா எடுத்தா ஒழுங்கா படிக்கிறாளான்னு பார்த்தா அவன் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கான். அவனும் விடுற மாதிரி இல்லை, இவன் பின்னாடியே தான் சுற்றிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் சரிப்பட்டு வராது. அவங்க குடும்பத்தை ஆம்பளைங்க வழக்கம் தான் நமக்கு தெரியுமே. நாளைக்கு இந்த பிள்ளை இழுத்துட்டு ஓடினாலும் ஓடிடுவான். அதுக்குள்ள நம்ம சுதாரிச்சுக்கிடணும். போதும் இவ காலேஜுக்கெல்லாம் போய் கழிச்சது. அந்த பையன் ஜாதகத்தை கொடுத்துட்டீங்கல்ல, நான் பார்த்துக்கிறேன் இந்த மேலே என்ன செய்யறதுன்னு. பையன் பேர் என்ன?
ஏம்மா, உங்க வீட்டு சைடு சொந்தக்கார பையன்தாம்மா, வாசுதேவன்.
ம், வாசுதேவன் நல்லா தானே இருக்கு. வாசுதேவன் ஐஸ்வர்யா பேர் பொருத்தமே நல்லா தான் இருக்கு. ஜாதக பொருத்தமும் நல்லா இருந்ததுன்னா பொண்ணு பார்க்க வர சொல்லுவோம். பொண்ணு பிடிச்சிருக்குன்ட்டாங்கன்னா சட்டு புட்டுன்னு கட்டி கொடுத்து அனுப்புவோம். என்ன நம்மகிட்ட காசு பணமா இல்லாமல் கிடக்கு, கல்யாணம் முடிக்கிறதுக்கு வக்கு இல்லாமல் இருக்கும். அவன்லாம் ஒரு ஆள், அந்த குடும்பம் எல்லாம் ஒரு குடும்பம். இவனை தேன் வேணும்னு ஒத்த காலில் இவன் நிப்பா, நம்மளும் சரி சரின்னு தலையை தலையை ஆட்டிட்டு கட்டி கொடுப்போமாக்கும். ஒரு காலேஜ் படிப்பை ஒழுங்கா முடிக்கிறதுக்கு துப்புல சஸ்பெண்ட் ஆகி வந்து நிற்கிறான். இவன் என்னத்த நாளைக்கு என் பொண்ணை வச்சு குடும்பம் நடத்த போறான் ஒழுங்கா? எம்மா, உன்னை யாரடி இப்போ இங்கே கூப்பிட்டது? எம்மா, குமார் ரொம்ப நல்ல பையன்மா. நான் தாம்மா அன்னைக்கு அவனை அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் பேசினேன். அவன் பாட்டுக்கு கடையில் தாம்மா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். கடையில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவனுக்கு நீ எப்படி தகவல் சொல்லி விட்ட? உன் ஃபோனும் என்கிட்ட இருக்கு, அப்புறம் எப்படி அந்த பையனுக்கு தகவல் சொல்லி விட்ட? அது அப்ப ஏதோ ஒரு ரகசிய தொடர்பு இருக்குதானே. உன்னை எல்லாம் காலை உடச்சி இப்படி வீட்டுக்குள்ள வச்சிருக்கும் போதே நீ இம்பிட்டு வேலை பார்க்கறேன்னா, அப்ப அந்த அண்ணாச்சி சொன்ன மாதிரி உன்னை படிக்க அனுப்புனா என்னெல்லாம் வேலை பார்ப்ப? நாளைக்கே இழுத்துக்கிட்டு ஓடிடுவான் உன்னைய, நீ பின்னாடியே போயிடுவ. அப்படியெல்லாம் அவனும் பண்ண மாட்டான், நானும் பண்ண மாட்டேம்மா. அவங்க குடும்பத்து வழக்கமே அதாண்டி. போ பேசாம உள்ள. உனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு எங்களுக்கு தெரியும், நாங்க பாத்துக்கிறோம் போ.
ஐசு ஐசு, பிள்ளைகிட்ட கத்தாத.
இங்க பாருங்க, எனக்கும் என் பிள்ளை மேல அக்கறை இல்லாம இல்ல. கண்ணுக்கு கண்ணா பொத்தி பொத்தி வளர்த்த ஒத்த பிள்ளை, அவன் வாழ்க்கை வீணா போயிடக்கூடாதுன்னதே நானும் ஆசைப்படுறேன். பெத்தவங்க நமக்கு தெரியும் நம்ம பிள்ளைக்கு என்ன செய்யணும்னு. அவர் சொல்றதையெல்லாம் காதுல வாங்கிக்கிட்டு இருக்காதீங்க. ஜோசியர்கிட்ட ஜாதகத்தை கொடுத்து பொருத்தத்தை பார்ப்போம். பொண்ணு வாக்க வர சொல்லுவோம். சட்டுப்பட்டுன்னு கல்யாணத்தை முடிச்சு பிள்ளைய அனுப்பி விட பார்ப்போம். வச்சிருந்தேன்னா நமக்கு மானம் போயிடும். உள்ள போ. அம்மா உள்ள போன்னு சொன்னேன். குடும்ப மானத்தை வாங்கிறாத, அப்புறம் நாங்கள் நாண்டுகிட்டு தான் தொங்கணும். பொருத்தம் பார்க்கறதுக்கு எப்போ போவோம்?
போவோம் போவோம், நாளைக்கு காலையிலேயே போவோம். நல்ல நாளாத்தானே இருக்கு.
ம் சரி, கை காலை கழுவிட்டு வாங்க, டீ போட்டு வைக்கிறேன்.
மாமா.
என்னடா என்னடா மானே?
ஏதோ எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருந்த, பண்ணிட்டியா?
இதோ அதான்டா பண்ணிட்டு இருக்கேன், முடிச்சிட்டேன்.
அது என்னது, என்ன பரீட்சை?
டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்டா.
அதுனா அது எழுதுனா?
அது எழுதி அவங்க கேட்குற மார்க் நம்ம எடுத்துட்டோம்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வேலை பார்க்கலாம்.
அப்படியா, சரி. நான் எழுதட்டா அப்பனா?
உனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இருக்குமாடா தங்கம்? நீ படிக்கணும், இன்னும் டிகிரி முடிக்கல, குட்டி பாப்பா வேற இப்போ வந்துடும், உனக்கு டைம் இருக்காதுடா.
அப்பனா நீ பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி வேலைக்கு போயிட்டேனா அப்புறம் எப்படி நான் இருந்துக்கிடுவேன்.
இப்போ உடனே எல்லாம் வேலை கிடைக்காது. இப்போதான் அப்ளை பண்ணியிருக்கு, இன்னும் எக்ஸாமுக்கு டைம் இருக்கு, படிக்கணும், பாஸ் ஆகணும், அதுக்கப்புறம் கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க, அதை அட்டன் பண்ணணும். அதெல்லாம் ரொம்ப வருஷம் ஆகும், நமக்கு உடனே எல்லாம் கிடைக்காது.
ஓஹோ அப்படியா? அப்புறம் எதுக்கு அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்க இப்போ?
சும்மா ட்ரை பண்ணுவோம்டா, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தானே.
ம் சரி. கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
இன்னும் 5 மினிட்ஸ் இருக்குடா. இங்கே பாரு, நீ முதல்ல எந்திரிச்சு சேர்ல உட்காரு, இப்படி கீழே உட்காராத, கால் ரொம்ப வலிக்க போகுது.
சேர்ல காலை தொங்க போட்டுக்கிட்டே உட்காந்தாதான் ரொம்ப கால் வலிக்குது. அதான் சேத்த காலை நீட்டி உட்காருமேன்னு உட்காந்தேன்.
உனக்கு வயிறு அமுங்குதுடா, எனக்கு அதை பார்த்தாலே பயமா இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ பயப்படாத.
சரி, ஸ்டூடெண்ட்ஸ் ஒருத்தாளா வர ஆரம்பிச்சிட்டாங்க, நான் வேலையை பார்க்கட்டா?
ம் பாரு பாரு, நீ வேலையை பாரு, நான் உன்னைய பார்க்குறேன்.
செல்ல பிள்ளை.
Good morning sir.
Good morning.
Good morning sir.
Good morning.
Sir good morning. Good morning sir. Good morning sir. Sir sir good morning.
Good morning, good morning, good morning to all. சைலண்டா இருங்க.
Yes sir.
சரி, நேற்று கொடுத்த சம்மெல்லாம் செஞ்சாச்சா?
Yes sir.
சரி, எல்லாரும் உங்க மொபைலை மியூட்ல போடுங்க. நான் சொல்ற ஆள் மட்டும்தான் நோட்டை காமிக்கணும். கதிர், நீ ஓப்பன் பண்ணு, உன்னோட நோட்டை ஓப்பன் பண்ணு.
சார்.
ம், அப்படியே ஸ்ட்ரைட்டாக காட்டு, ஒன் பை ஒன்னா பேஜை திருப்பு. டேய், என்னடா சம் பண்ணியிருக்க? ஸ்கொயர் ரூட் வேல்யூவே கண்டுபிடிக்கல.
சார்.
இது பண்ணாமல் உனக்கு ஃபைனல் ஆன்சர் மட்டும் எப்படி கரெக்டாக வந்திருக்கு?
சார் ஆன்சர் கரெக்டு தானே சார்?
ஆன்சர் கரெக்டு தான், ஸ்கொயர் ரூட்டுக்கு வேல்யூ எடுக்கல, அந்த ஸ்டெப்பே காணும், ஆன்சர் மட்டும் எப்படி கரெக்டாக வந்திருக்கு? அப்போ நீ நோட்ஸை பார்த்து எழுதியிருக்க. எல்லாரும் மியூட் எடுத்து விடுங்க. யார் யார் மேத்ஸுக்கு நோட்ஸ் வாங்கியிருக்கீங்க?
சார் இந்த அவன் வாங்கியிருக்கான் சார், இவளும் தான் வாங்கியிருக்கா.
சரி, யார் யாருக்கெல்லாம் பக்கத்தில் அவங்க அம்மா இருக்காங்க?
சார் வேண்டாம் சார்.
ம், பயம்லாம் இருக்கு. சரி, இன்னைக்கு ஈவினிங் நான் ஸ்கூலுக்கு வந்ததும் யார் யாரெல்லாம் மேத்ஸுக்கு கைடு வாங்கியிருக்கீங்களோ அவங்க எல்லாரும் உங்கள் கைடை கொண்டு வந்து என்கிட்ட சப்மிட் பண்ணிடணும்.
Okay sir.
கிளாஸில் கொடுக்குற சம்மெல்லாம் கரெக்டாக தானடா செய்கிறீங்க, அப்புறம் நான் ஹோம்ஒர்க் கொடுக்குறத மட்டும் எதுக்கு நோட்ஸ் பார்த்து எழுதுறீங்க? இப்படியே பண்ணால் எக்ஸாமில் எப்படி ஆன்சர் பண்ணுவீங்க? ஸ்டெப்ஸ் எழுதுனாதான் மேத்ஸில் மார்க் உண்டு. மனு, என்னடா?
சார் எக்ஸசைஸ் 7.5 ரொம்ப டஃப்பாக இருக்குது சார், இன்னொரு தடவை நடத்துவோம் சார் அதை.
மனு.
என்ன மாமா?
என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நீ வேலையை பாரு. சார் சார் எக்ஸசைஸ் 7.5 ரொம்ப டஃப்பாக இருக்குது சார், இன்னொருக்க நடத்துவோமா சார்? ஆமாம் சார், அது மட்டும் இன்னொருக்க நடத்துவோம் சார். நாங்கள் இனிமேல் கைடை பார்த்து எழுத மாட்டோம் சார்.
சரி, அந்த எக்ஸசைஸ் எல்லாம் இன்னொருக்க நடத்தலாம், நாளைக்கு நடத்துவோம். இன்னைக்கு ஹோம்ஒர்க் எல்லாம் ஃபோட்டோ எடுத்து என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. நான் ஈவினிங் திருத்தி கொண்டு வரட்டா?
சார் நாளை கழிச்சு எக்ஸாம் சார், இப்போவே நடத்துங்க சார்.
மனு, டேய் என்னடா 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 ஆச்சு? எதுக்குடா அழுற?
ஒண்ணுமில்ல,
பாட்டி பாட்டி
நீ வேலைய பாரு. என்னப்பா என்னாச்சு?
பாட்டி கொஞ்சம் மான என்னன்னு பாருங்க பாட்டி. சரி இங்க பாருங்க, எல்லாரும் கவனிங்க. ஃபர்ஸ்ட் சம் பாருங்க.
கண்ணு என்னடா என்ன செய்யுது? வயித்துக்குள்ள என்னமோ பண்ணுது பாட்டி. என்னடா பண்ணுது? என்ன பண்ணுது?
இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் ரூட்டுக்குள்ள இருக்கிற நம்பருக்கு எல்லாம் வேல்யூ கண்டுபிடிக்கணும். அது எப்படின்னு தெரியும் தானே?
வயிற்றுக்குள்ள என்னமோ பண்ணுதுன்னா நான் என்னன்னு நினைப்பேன்? ஏதோ குத்துற மாதிரி வலிக்குதா? ஆமா பாட்டி. எவ்வளவு நேரமா வலிக்குது? இப்பதான் வலிக்குது. பாத்ரூம் ஒன் பாத்ரூம் எல்லாம் கரெக்டாக போகுதா? என்னப்பா என்னப்பா எதுவும் சொன்னா தானேப்பா தெரியும். காலெல்லாம் ஒரே வீக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கே. சரி இருந்த வாரேன்.
கண்டுபிடிச்சாச்சா? அதை கொண்டு வந்து இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணணும். மேலே என்ன நம்பர்ல மல்டிபிள் பண்றோமோ அதே நம்பரால தான் கீழேயும் மல்டிபிள் பண்ணணும். இப்போ எல்லாருக்கும் ஆன்சர் கரெக்டாக வருதான்னு பாருங்க. செஞ்சுட்டு எனக்கு உடனே காமிங்க.
இந்தா மலரு, இந்தா இந்த சீரக தண்ணியை குடி. மாமா பாட்டி கொடுக்கறத குடிக்கவா?
குடிமா, குடி குடி, நம்ம பாட்டி தானே, குடி.
ஆ குடி குடி குடி, மெல்ல மெல்ல மெல்ல. நல்லாவே இல்லை பாட்டி, கசக்குது. மருந்துன்னா அப்படித்தான் இருக்கும். குடி குடி குடி. தண்ணி நிறைய குடிக்கணும்ப்பா. என்ன அதான் உனக்கு வயிறு குத்தி குத்தி வலிக்குது. தண்ணி பத்தாக்குறையா போயிடக்கூடாதுல்ல. போதும் பாட்டி. சரி போதும்னு கொஞ்சம் நேரம் கழிச்சு குடிச்சுக்கலாம், அப்புறமா குடிச்சுக்கலாம். இங்கே வைக்கட்டா? ம் சார் ஆன்சர் கரெக்டாக வந்துருச்சு.
ஆ அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா சமயம் செய்யுங்க. செஞ்சுட்டு ஈவினிங் ஸ்கூலுக்கு கொண்டு வந்து என்கிட்ட காமிங்க.
Okay sir.
Next எக்ஸசைஸை ஸ்கூலில் வச்சு நடத்துவோம், சரியா? மறுபடியும் அங்கே வச்சு ஒரு டெஸ்ட் வச்சிருவோம். இன்னைக்கு ஆஃப் அன் அவர் எக்ஸ்ட்ரா வைப்போம். ம்
ஆ சரிங்க சார்.
சரி, இப்போ கிளாஸை இதோட முடிச்சுக்கலாமா?
ஆ சரிங்க சார். அப்போ நாங்கள் இந்த சம்மெல்லாம் செய்கிறோம் இப்போ.
Okay good, thank you. Evening ஸ்கூலில் பார்ப்போம்டா.
Okay sir, thank you sir.
மனு, என்னடா செய்து உடம்புக்கு?
இப்போ ஒன்றும் செய்யலை.
இவ்வளோ நேரம் அழுதுகிட்டே இருந்த, எனக்கு தெரியக்கூடாதுன்னு திரும்பி திரும்பி அழுத.
எப்பா வேற ஒன்றும் இல்லை, பிள்ளைக்கு சூட்டு வலி நாலு நெருங்கிருச்சுல்ல, மாதம் 7 ஆயிருச்சு. பார்லி கஞ்சியெல்லாம் வச்சு கொடுக்க சொல்கிறேனே, கொடுத்தியா?
நேற்று நைட்டுக்கு அதான் பாட்டி கொடுத்தேன். இப்போ காலையில் அதான் செய்யலான்னு பிளான் பண்ணியிருக்கேன்.
காலெல்லாம் பிள்ளைக்கு வீக்கமாக இருக்கியா?
அதுக்கு என்ன பாட்டி செய்யணும்?
அது அப்படித்தான் இருக்கும், பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த நேரத்தில் அப்படித்தான் இருக்கும். பார்லி கஞ்சி வச்சு கொடு, நல்லா தண்ணி நிறைய குடிக்கணும். சொரக்காயெல்லாம் சேர்த்து சேர்த்து சமையல் பண்ணணும். சொரக்காயை நல்லா விளக்கெண்ணெயில் வதக்கி கூட்டு வச்சு பிள்ளைக்கு கொடு.
ஆ சரிங்க பாட்டி. இன்னைக்கு ஈவினிங் வந்ததும் மார்க்கெட் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆ அவ்வளோதான், பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நேரத்தில் எல்லாருக்கும் இந்த மாதிரியெல்லாம் ஆகும், இந்த மாதிரிலாம் வலி வரும். உங்களுக்கு தெரியலைல்ல, அதான்.
பாட்டி, இந்த வழியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது?
வலி வராமல்லாம் இருக்காதியா, வரத்தான் செய்யும். வர்ற நேரம் இந்த மாதிரி சீரகத்தை நல்லா கொதிக்க வச்சு தண்ணியை ஆற வச்சு கொடுக்கணும். நான் அவசரத்துக்கு அப்படியே சூடாகவே கொண்டு வந்துட்டேன். அதை பிள்ளைக்கு குடிக்க முடியலை, லைட்டாக கசக்குது வேற.
ஆற வச்சாச்சுன்னா ரொம்ப கசக்கும்ல பாட்டி.
ஆமா, லைட்டாக கசக்கத்தான் செய்யும். கண்ணை மூடிட்டு கப்புன்னு குடிச்சிடணும்.
குடிச்சிரு என்னடா.
ம் சரி. ஏப்பா கருப்பா,
ஆ என்ன பாட்டி? அழக்கூடாதுடா, தைரியமா இருக்கணும். கண்ணத்தோட.
பிள்ளைக்கு மாசம் 7 ஆச்சே, வளகாப்பு எதுவும் நடத்த போறியா?
ஏய் அடுத்த வாழு பப்பரமட்டா, லேட் ஆகுதுடி, சீக்கிரம் வா. ஒரு நாளாவது சீக்கிரம் வராளாம். இவளால தான் டெய்லி லேட் ஆகுது. நான்லாம் சட்டுன்னு 2 மினிட்ஸ்ல ரெடி ஆயிடுறேன் நூடுல்ஸ் மாதிரி. இவளுக்கு தான் இவ்வளோ டைம் எடுக்குது.
முத்து மாமா இங்கே பாரு.
என்னது இது, புது ட்ரெஸ்ஸா?
ஏய், எங்க அண்ணன் எடுத்து கொடுத்தாடா.
ஓஹோ,
நல்லா இருக்கு பாரு. என்ன நச்சுன்னு கலர்ல எடுத்துட்டு வந்திருக்கான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா சிவீர்னு சூப்பரா இருக்கு பாத்தியா?
ம் சரி கிளம்புறியா? என்ன பேக் அங்க?
இந்த உங்ககிட்ட காட்டிட்டு போவேன்னு வந்தேன். இந்த போய் பேக் எடுக்கணும்.
சரி சரி சீக்கிரம் வா.
நல்லா இருக்கா என்னன்னு சொல்லு.
நல்லா தான் இருக்கு, கிளம்பி வா சீக்கிரம். உங்க அண்ணன் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸுன்ன உடனே முகமெல்லாம் அவ்வளோ பிரைட்டா இருக்கு, அவ்வளோ சந்தோஷமோ?
அவன் எனக்குன்னு இது வரைக்கும் ஒத்த ரூபா கூட செலவழிச்சது கிடையாது. முதல் சம்பளத்துல எனக்குன்னு வாங்கி கொடுத்தான்ல, நீ தான் இத்தனை நாள் அதை ஒளிச்சு வச்சுட்டு இப்ப கொடுத்துருக்க. சந்தோஷம் இருக்காதா பின்ன?
நான் 10,000 ரூபாய்க்கு பட்டுச்சேலை எடுத்து கொடுத்தேன் லேடி, இவ்வளோ சந்தோஷப்பட்டியா? இது என்ன இந்த சுடிதார் என்ன ஒரு 1000 ரூபாய் இருக்குமா?
1000 ரூபாயோ 500 ரூபாயோ எங்க அண்ணன் எனக்குன்னு முத முதல்ல எடுத்து கொடுத்ததுல.
நானும் தான் 10,000 ரூபாய்க்கு பட்டுச்சேலை எடுத்து கொடுத்துருக்கேன். நான் மட்டும் என்ன, அவ போற வர்ற பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் எடுத்து கொடுத்துக்கிட்டா இருக்கேன். நானும் தானே உனக்கு அதை முத முதல்ல எடுத்து கொடுத்தேன். உனக்கு அது பிடிச்சிருக்கா இது பிடிச்சிருக்கா?
அப்படியெல்லாம் பொறாமப்படாத, போட்டி போடாத. அவன் என் அண்ணன், நீ என் புருஷன்.
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. உனக்கு அந்த சாரி பிடிச்சிருக்கா இந்த சுடிதார் பிடிச்சிருக்கா?
அது சாரி தான் பிடிச்சிருக்கு. அது எப்பவும் கட்ட முடியாதுல்ல, இதான் வசதியா இருக்கு. சுடிதார் எப்பயும் போட்டுக்கலாம்.
அதெல்லாம் நான் கேட்கல. உனக்கு அது பிடிச்சிருக்கா இது பிடிச்சிருக்கா?
அதுதான் பிடிச்சிருக்கு.
அப்போ இதை மாத்திரு.
ஏன்டா
நான் உனக்கு இதே கலர்ல வேற சுடிதார் எடுத்து தரேன், இதை மாத்திட்டு வா.
அப்படியே பொறாமையில பொங்காதடா
நீ மாத்திட்டு வந்தா என்கிட்ட பேச, இல்லைன்னா பேசாத போ.
முத்து.
பேசாதன்னு சொன்னேன்.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு போட்டுக்கிறேன்டா.
அப்போ உனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு என்ன?
அப்படி இல்லைடா கண்ணுக்குட்டி, எனக்கு நீ எடுத்து கொடுக்கறது தான் எப்போவுமே பிடிக்கும். இருந்தாலும் இது என் அண்ணன், அவனுக்காக பொறுப்பு வந்து நான் கேட்காமலே எனக்கு வாங்கி கொடுத்தான் பத்தியா, அதான்.
ஆமா, நீ 100 தடவை கேட்டு கேட்டு நான் உனக்கு சேலை எடுத்து கொடுத்தேன், அதை சொல்லி காமிக்கிறேன் என்ன?
இப்படி எங்கிட்டு போனாலும் முட்டுனா எப்படி?
என்ன இருந்தாலும் உனக்கு உன் அண்ணன் தான் முக்கியம்னு நீ காட்டிட்டேல.
எனக்கு நீ தாண்டா முக்கியம்.
அப்படின்னா இந்த சுடிதாரை மாத்திட்டு வா.
ஒரு சுடிதாரை ஒரு நாளைக்கு போட்டதுக்கு ஏன்டா என்னை போட்டு இந்த பாடுபடுத்துற? கொஞ்ச நேரத்துக்கு போட்டுக்கிறேன், இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும். ரொம்ப பொசசிவ் ஆகாத முத்து. அப்படி இருக்கிறவன் எதுக்கு நீ இந்த சுடிதாரை என்கிட்ட திருப்பி கொடுத்த? ஒளிச்சு வச்சது ஒளிச்சு வச்சதாவே இருந்திருக்கலாம்ல.
போனா போகட்டுமேன்னு கொடுத்தேன். ஆனா நீ இதை போட்டிருக்கிறத பார்த்தா எனக்கு காண்டாகுது.
வேற யாராவது ஏதாவது வாங்கி கொடுத்து அதை நான் போட்டுக்கிட்டேன்னா இப்படி தான் காண்டாகணும். அதுதான் நல்ல புருஷனுக்கு அழகு. ஆனால் என் அண்ணன் எடுத்து கொடுத்து அதை நான் போட்டதுக்கெல்லாம் இப்படி காண்டாகக்கூடாது. ஐயா முத்துக்கண்ணு.
என்னம்மா தூக்கோலி தூக்கிட்டு வந்து நிக்கிறீங்க? இந்த போற வழியில அக்கா வீட்டுல கொண்டு போய் இதை கொடுத்துட்டு வான்னு மட்டும் சொல்லிடாதீங்கம்மா. ஏற்கனவே கொடுத்து விட்ட தூக்கோலி ஒண்ணுமே வரல.
இல்லையா இல்லையா, இது
என்ன தூக்கோலியை கையில வச்சுக்கிட்டு எங்க அம்மா சுத்தி முத்தி பார்த்துக்கிட்டு இருக்கு? என்னம்மா?
நம்ம மாடு ஒன்று கண்ணு போட்டிருந்தது இல்லையா, சீம்பால் எடுத்து வச்சேன். அதான் அண்ணனுக்கும் மானுக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு வரையா? காலேஜில் போய் கொடுத்துரு, யாருக்கும் தெரியாமல் கொண்டு வரையா? முக்கியமாக உங்கள் பெரியம்மாவுக்கு தெரியக்கூடாது. பிள்ளைய ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிக்குமையா சீம்பால்னா. நம்மளா வச்சு சாப்பிட்றதுக்கு மனசே கேட்க மாட்டேங்குது. கொஞ்சோண்டு கொண்டு வரையாப்பா. என்னது தூக்குவாளியில் பார்சல் போகுது? யாருக்கு?